திருவண்ணாமலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செய்யாறு அருகில் மேல்மா சிப்காட், அந்த ஒரு சிப்காட் நிறுவனம் ஒன்று, தொழிற்சாலை பூங்கா இருக்குது. அங்கே வந்து மூன்றாவது கட்டமாக அங்கே விரிவாக்க பணி செய்யணும் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினோரு ஊராட்சிகள்ல இருந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் நிலம் வந்து கையகப்படுத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க தமிழக அரசு. இதை வந்து எதிர்த்து பல விவசாயிகள் சங்கங்கள் அமைப்புகள்லாம் வந்து போராட்டம் போராட்டம் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் அந்த போராட்டம் நடந்துச்சு. இதில் பல பேர் மீது கைது செய்யப்பட்டு அதில் ஏழு பேர் மீது குண்டாஸ் போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஏழு பேர்ல இருந்து பிரித்து இப்போ அதை தலைமை தாங்கி ஒருத்தர் பண்ணார், அருள் ஆறுமுகம் அப்படின்னு, அவர் மேலே மட்டும் இப்போ குண்டாஸ் விளக்கப்படமாக அப்படியே இருக்குது. இதற்கு வந்து சென்னை ஹைகோர்ட் நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு, ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. இவர் மீது உள்நோக்கத்தோடு குண்டாஸ் வந்து விளக்கப்படாமல் இருக்கு. இது வந்து வெளிப்படையாக தமிழக அரசு மேலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தமிழக அரசின் மீது சமீப காலமாக ஹைகோர்ட்டு பல அதிரடியான தீர்ப்புகளை வழங்கி வருகிறது. இது அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கருத்திலே நம்ம ரெண்டு மூணு விஷயங்களை பார்க்கணும். முதல்ல இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்து பல கைதுகளை செய்திருக்கு. இந்த கைதுகள் ஏதாவது நியாயமாக அவங்க பண்ணியிருக்காங்களா? பெரும்பாலான கைதுகளே சட்டத்திற்கு புறம்பாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த முதல்வரையோ இல்லை உதயநிதி ஸ்டாலினையோ இல்லை அதாவது ஒரு குறிப்பிட்ட மாநில மக்களை மிகவும் கேவலமாக பேசிய எம்பி திமு திமுக எம்பி தர்மபுரி எம்பி செந்தில்குமார் ஒருத்தர் ஒரு மாதிரி அவரை சம்பந்தமாக ட்விட்டர் ஒன்று போட்டாருன்னு சொல்லி கூட ரெண்டு நாளைக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கேலி சித்திரம் வரைந்தாலோ இந்த அரசை கிண்டல் பண்ணி யாராவது ட்விட்டர்லேயோ சமூக வலைதளங்களில் ஏதாவது ஒரு பதிவு போட்டாலே அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த திராவிட அரசு அந்த அளவுக்கு, அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்கு அப்படிங்கிறது மாதிரி இவர்கள் வந்து உலகத்துக்கே வழிகாட்டி திராவிட மாடல்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்களை வந்து நீங்கள் விமர்சனம் செய்தால் அவங்களால தாங்கிக்க முடியாது. உடனே அவர்களை கைது. அதுவும் எப்படியோ வயசானவங்கன்னு கூட பார்க்காம காலையில் மூணு மணிக்கெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் கரெக்டாக வெள்ளிக்கிழமையாக பார்த்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் மூணு நாள் ரெண்டு நாள் லீவ் ஆகிடும். அதனால் கோர்ட்டில் இது பண்ணி நீங்கள் ஜாமீன்லாம் வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
அது மாதிரி தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு நாற்பது பேருக்கு மேலே இந்த சமூக வலைதளங்களில் பதிவு செய்தவர்களை மட்டுமே இந்த திமுக அரசு கைது பண்ணியிருக்க பார்க்குறோம். சமீபத்தில் கூட பார்க்குறோம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கொடி ஏற்றுனாங்க. அதை வந்து பொக்லைனை வச்சு அந்த கொடியை அகற்றிருந்து அதற்கு போராடிய பாஜகவினரை கூட அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ அந்த அரெஸ்ட்லலாம் ஏதாவது ஒரு நியாயம் இருந்ததா? இவங்க எது இவங்க பண்ண எந்த அரெஸ்டில் நியாயம் இருந்திருக்கு? பலரை வந்து இவங்க போலியாக குண்டாஸில் போட்டு அதை வந்து கோர்ட்டில் போய் இதானதெல்லாம் பார்க்குறோம். இது மாதிரி விசில் ப்ளோவர், அதாவது இந்த அரசை வந்து செய்யக்கூடிய ஊழல்களை முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்தாலே அவங்க மேலேயும் வழக்கு போட்டு அவர்கள் மீது குண்டாஸ் போடுவதையும் நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது விவசாய போராட்டம் நடந்திருக்கு. நீங்கள் சொன்னது மாதிரி நூறு நாள் போராட்டம். அந்த நூறு நாள் போராட்டத்தை பெரிய அளவு எந்த பத்திரிகைகளும் எழுதலை, பேசலை. இந்த கடைசி நேரத்தில் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது இந்த அரசு அவங்க மேலே வழக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஆறு பேரை அதுலேருந்து விலக்கிட்டாங்க, ஒருத்தவர் மேலே அந்த குண்டாஸ் போட்டாங்க. இதில் என்ன பியூட்டினா, இவர் வந்து அங்கே கம்யூனிஸ்ட அந்த அமைப்பை சார்ந்தவர், மக்கள் அதிகாரம் அந்த இதை சார்ந்தவர்னு நினைக்கிறேன் அவர்.
ஓகே ஆ
இதில் என்னென்னா, ஏற்கனவே இந்த திமுக நடத்திய விவசாயிகளுக்கு ஆதரவான எல்லாமே உங்களது போலியான செட்டப் தானே. இவர்கள் ஆட்சியில் இல்லாத பொழுது எல்லாம் பல போராட்டங்களை எல்லாம் அவங்க ஒன்று இவர்கள் தூண்டி விட்டுருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. சரியா? அது மூலம் பல போராட்டங்கள் நடந்தது. நியூட்ரினோ அந்த போராட்டமாக இருக்கட்டும், மீத்தேனுக்கு எதிராக அந்த போராட்டமாக இருக்கட்டும், டெல்லியில் அமனக்கொண்டி ஐயா கண்ணு அவர்கள் நடத்திய போராட்டத்துக்கு கூட இவங்க இங்கேருந்து டிக்கெட் புக் பண்ணிலாம் போய் இன்னும் போய் இவங்க டெல்லியிலலாம் போய் அவரை மீட் பண்ணிட்டுலாம் வந்து அந்த கூத்தெல்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். அப்படி விவசாயிகளுக்கு ஆதரவாக இருப்பது போல பல போராட்டங்களை நடத்தியவர்கள் இப்பொழுது அந்த ஒரு விவசாயியை வந்து இவங்க குண்டர் சட்டம் பாயும் பொழுது இவர்களுக்காக லாவணி பாடிக்கொண்டு இவர்களை துதிப்பாடி கொண்டிருந்தவர்களே ஒரு சில பேர் எதிர்த்து சொன்ன உடனே உடனே பெரிய அளவு ஈவன் பாஜகவுடைய மாநில தலைவர் கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்த உடனே அங்கே திருவண்ணாமலையில் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாளே அந்த ஆறு பேர் மீது குண்டாஸ் விளக்குனது. அது சம்பந்தமாக அங்கே மா அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் ஏவாவேலு சொன்னார், என்ன இப்போ இது போல் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம் சிப்காட்டு, இதை மண்ணில் நிலத்தில் கட்டாமல் ஆகாயத்திலையா இந்த கட்டடத்தெல்லாம் கட்ட முடியும் அப்படின்னாரு. இதே இதுதானே சென்னை டு சேலம் எட்டு வழி சாலை, இந்த சாலைங்கிறது ரோடு எங்கே போட முடியும்? அப்பொழுது நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக அங்கே போராட்டங்களை எல்லாம் நீங்கள் தூண்டி விட்டீங்களா இல்லையா? ஆகவே இவர்கள் ஆட்சியில் இல்லாத பொழுது ஒரு பேச்சும், ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு பேச்சும் ஒன்று. சரி, இப்போ நீதிமன்றம் இதை வந்து குண்டர் சட்டம் போட்டது தப்பு அப்படிங்குது. ஆனால் இது போல பல வழக்குகள் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த வழக்குகளுக்கு நீதிமன்றம் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கிறதா?
அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. பத்திரிகைகள் எத்தனை விஷயத்தை இது போன்ற ஒரு தவறாக குண்டாஸ் போட்டாங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுலேயும் செலக்டிவாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதை விட அப்பட்டமாக இப்போ நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்கணும்ல, என்னென்னா கோயம்புத்தூரில் ஐம்பத்தி நாலு பேர் உடல் சிதறி சாவதற்கு காரணமான பயங்கரவாதிகளை முன் விடுதலை செய்ய வேண்டும் என்ற இந்த அரசு எத்தனிக்கிறது. இதை எந்த ஒரு நீதிபதியாவது கண்டிச்சிருக்கிறாங்களா? இது எவ்வளவு அப்பட்டமான ஒரு மோசமான இவங்க முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது இந்த அரசு. ஆனால் அதை பற்றியெல்லாம் எந்த கருத்தும் சொல்ல, அதுக்கடுத்து பத்திரிகைகளும் இது சம்பந்தமாக பெரிய கட்டுரைகள் எதையுமே இந்த அரசுக்கு எதிராக எழுதலை. இவங்க இந்த லெஃப்ட் விங் அலைன் இருக்கிறதுனால இந்த அருள் ஆறுமுகம் அவர் மீது மட்டும் இப்பொழுது கரிசனங்கள் எல்லா பக்கத்துலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இவரே ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் எல்லாரும் யாரும் குரல் கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் முதல்வர், இப்போ முதல்வர் ஸ்டாலின் அப்போ எதிர்கட்சி தலைவராக நடத்திய போராட்டத்தில் அவர் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிற அந்த புகைப்படங்கள்லாம் கூட வெளியில வந்தது. அதுதான் சர்ச்சையானதுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே இந்த நீதிமன்றத்தின் அவதானிப்பு, அந்த கருத்து சொல்றதாக இருக்கட்டும், பத்திரிகைகளாகட்டும், இது போன்ற அத்துமீறல்கள், அரசு அத்துமீறல்கள் செய்யும் பொழுது அதில் வந்து செலக்டிவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.